முதல் நான் வரை யாவுமே.
என்னங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. என்ன சொல்லுவாங்களோ?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ அமைதியா இரு. என்ன சொன்னாலும் வாயே திறக்காத, சரியா கண்மணி?
ம் சரிங்கங்க, எனக்கு பயமா இருக்கு.
அம்மா அம்மா ஒரு நிமிஷம் வெளியே வாங்க. என்ன செல்லம்மா விஜய் வயசுமா இருக்கு?
அதாங்க எனக்கு ஒன்றும் தெரியல. வெளியே வந்துட்டு எதுக்கு கூப்பிட்றேன்? உள்ளே வரலாம்ல.
அம்மா வெளியே வாங்கம்மா.
சரி, என்னன்னு தெரியல, வாங்க வெளியே போய் பார்க்கலாம்.
ம் சரி செல்லம்மா, வா போவோம்.
ஐயோ, இவங்க தான் அம்மாவா? பார்த்தாலே டெரரா இருக்காங்களே.
விஜய்.
என்னடா பண்ணி வச்சிருக்க?
அம்மா இவதான் என்னோட பொண்டாட்டி, கல்யாணம் பண்ணிட்டேன். என்ன என்ன சொல்ற, கல்யாணம் பண்ணிட்டியா? ஆமாப்பா, இவ பேர் கண்மணி, என்னோட பொண்டாட்டி.
கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்னு ஏன்டே தைரியமா சொல்ற? உன்ன
செல்லம்மா வேண்டாம், செல்லம்மா அடிக்காத செல்லம்மா, தள்ளி வா,
உன்னை போய் பெத்தனே, என்ன சொல்லணும்? இதுக்கு தானே உன்னை பெத்து வளர்த்தனா? சொல்லுடா.
தள்ளி வா செல்லம்மா. என்ன விஜய் பண்ணி வச்சிருக்க நீ? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? ரெண்டு பேரையும் நான் மன்னிச்சிருங்க, நான் கண்மணியை லவ் பண்றேன், அதனாலதான் கல்யாணம் பண்ணிட்டேன். ப்ளீஸ் மன்னிச்சிருங்கப்பா.
இத சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? என்ன காரியத்தை பண்ணிட்டு வந்து என் முன்னாடி தைரியமா நிக்கிறேன்னு எனக்கு தெரியல. யாருடாவ, எங்க பிடிச்ச?
அம்மா அவ என்னோட கிளாஸ்மேட், அவ பேரு கண்மணி. சும்மா தேவையில்லாமலாம் பேசாதீங்க. என்னடா பண்றதையும் பண்ணிக்கிட்டு என்ன உனக்கு இப்ப அவ்வளோ கோவம் வருது? கல்யாணம் பண்றேன்னு எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? ஆ? என்னத்த நீ பண்ணிட்டு வந்து தைரியமா இப்படி பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஐயோ கடவுளே, இப்ப என்ன உலகத்துல யாரும் பண்ணாத தப்பே நான் பண்ணிட்டேன். எப்படி இருந்தாலும் நீங்க என்ன யாருக்காவது கல்யாணம் பண்ணிக்கு தான் கொடுக்க போறீங்க, அதே கண்மணி இருக்க கூடாது.
என்ன வார்த்தை பேசுறான்னு பாத்தீங்களா? இதுக்குதான் இவனை நான் பத்து மாசம் சுமந்து பெத்தனா. இவன் இஷ்டத்துக்கு இவன் கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறான். இங்க என்ன முடிவு எடுப்பீங்களோ எது எடுப்பீங்களோ எனக்கு தெரியாது. வீட்டுக்குள்ளதான் வரக்கூடாது.
வீட்டுக்குள்ள வராதுன்னா நான் எங்க போவேன்ப்பா?
எங்க போவியா? எங்களை கிட்ட கல்யாணம் பண்ண அப்புறம் இதுக்கு எங்க வீட்டுக்கு வராங்கடா?
அப்பா நீங்க ஏதாவது பேசுங்க, நீங்க என்ன அமைதியாவே இருக்கீங்க? என்னடா என்ன பேச சொல்ற? உங்க அம்மா பேசுறதுல என்ன தப்பு? அவ பேசுறது எந்த தப்பு இல்ல. நீ பண்ணி வச்ச காரியத்துக்கு நான் எப்படி பார்த்தா உன்னை வீட்டை விட்டு தான் துரத்தணும்.
அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். அங்கிள் ஆண்டி, தயவு செஞ்சு எனக்காக விஜய் மன்னிச்சிருங்க ப்ளீஸ். யாருடி நீ முதல்ல? நீ என்ன உனக்காக மன்னிச்சிருங்கிற? நீ எல்லாம் எங்க இருக்கவளோ? எங்க வீட்டு மருமகளாயிர முடியுமா?
இங்க பாருங்கம்மா, அவளை நான் தொட்டு தாலி கட்டிட்டேன். அவ என்னோட பொண்டாட்டி, என் கூட தான் இருப்பா. தயவு செஞ்சு அவளை இங்க வாழ அனுமதி கொடுங்க.
இங்க பாருடா, நீ மட்டும் வீட்டுக்குள்ள வர்றதுன்னா வா. தோ நிக்கிறாளே, அவ கழுத்துல கட்டின தாலியை கழட்டி வீசிட்டு போக சொல்லு.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
அங்கிள், ஆண்டி, நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. தயவு செஞ்சு அவரை திட்டாதீங்க. எனக்காக தான் அவர் இப்படி பண்ணாரு. ஓ, அப்ப அவனா விருப்பப்பட்டு பண்ணல, நீ மிரட்டி தாலி கட்ட வச்சிருக்க அப்படிதானடி? என்னடா அவ பத்தி என்னமோ பேசிட்டு இருக்கா, நீ அமைய ஊமை கொட்டானாட்டா நிக்கிற?
என் பொண்டாட்டி பேசல எந்த தப்பு இல்லை. ஆனா ஒண்ணு சொன்ன விஷயம் தான் தப்பு. அவ கழுத்துல நான் தாலி கட்டியிருக்கேன், அவ என் பொண்டாட்டி என் கூட தான் இருப்பா. அதனால இந்த வீட்டுல ரெண்டு பேரும் இருக்க அனுமதி இருந்தா நாங்க இங்க இருக்கோம், இல்லைன்னா அவ கூட சேர்ந்து நானும் போயிடுவேன்.
ஆனா பத்து மாசம் சுமந்து பெத்தனே, இன்னைக்கு வந்து அவளுக்காக இந்த அம்மாவே தூக்கி எறிஞ்சு பேசுறியே, இதுக்கு தானே அவனு பெத்தனா? சொல்லுப்பா.
செல்லம்மா ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளு.
என்ன சொல்லணும் என்ன சொல்லணுங்கிறீங்க? எல்லாமே முடிஞ்சு போச்சு. நம்ம யாருக்காக வாழ்றோமோ அவனே நம்மளை தூக்கி எறிஞ்சு பேசுறான். இதுக்கு மேல நான் என்னங்க சொல்றது? எல்லாமே முடிஞ்சிருச்சு.
செல்லம்மா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போட்டும்.
என்னங்க என்ன நீங்களும் இப்படி பேசுறீங்க?
செல்லம்மா வேண்டான்னு சொன்னா வெளியே போய் கஷ்டப்படுவாங்க. அதுக்கு வீட்லயே ஒரு வாரத்துல இருந்துட்டு போட்டு செல்லம்மா விட்டு உள்ள போட்டும். விஜய் நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு உள்ள போப்பா.
முடியாது, அந்த பிள்ளைய கூட்டிட்டு அவன் உள்ள போக கூடாது.
சரிப்பா, என்னால எதுக்கு உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை? நானும் கண்மணியும் வெளியே போய் எங்காவது போயிடுறோம். செல்லம்மா சொன்னா கேளு, யாராவது ஒருத்தன் விட்டு கொடுத்து போகணும். அவனும் விட்டு கொடுக்கல நம்மளும் விட்டு கொடுக்கலனா ரொம்ப கஷ்டம். நீ உள்ள போப்பா, அந்த பொண்ணை கூட்டிட்டு போ.
போக சொல்லுங்க. ஆனா ஒண்ணு, அவன்கிட்ட நான் பேச மாட்டேன். கூட்டிட்டு போக சொல்லுங்க.
அதான் சொல்லிட்டால, போங்க ரெண்டு பேரும். கண்மணி வா வீட்டுக்குள்ள போலாம்.
ம் சரிங்க. இப்படி பண்ணிட்டானேங்க.
விட்டு செல்லம்மா இப்ப எதையும் பேசக்கூடாது. நீ ரேஷ்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு. இனிமே என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும். அவன் பாட்டுக்கு அவன் வந்துட்டு போட்டும், விட்டு. சாரி கண்மணி, நான் உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குவேன்னு நினைக்கல, மன்னிச்சிருடி.
இல்ல, என்னால நீங்க உங்க அம்மா அப்பா கிட்ட திட்டு வாங்குறீங்களே, அதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு. நாம அவசரப்பட்டுட்டோமான்னு தோணுது.
அப்படியெல்லாம் இல்லை கண்மணி, இங்க பாரு, இன்னைக்கு திட்டு வாங்குறத பார்த்தா நாளைக்கு உங்க மாமா கூட கல்யாணமாகி உன் வாழ்க்கையே போயிடும். அதுக்கு என்ன பண்றது நீயே யோசிச்சு பாரு. அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும். உன் கூட எப்பயும் நான் இருப்பேன். என்ன நம்புறல?
இப்போதைக்கு இந்த உலகத்துல உங்களை மட்டும்தாங்க நான் நம்புறேன். என்ன ஒண்ணு, நான் உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாகிட்டேனேன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. உங்க அம்மா அப்பா இப்படி உங்களை தூக்கி எறிஞ்சு பேசுறாங்க, அதுக்கு நான் ஒரு காரணம் ஆயிட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல கண்மணி, விடு, நடக்கிறது நடக்கட்டும். நம்ம கையில எதுவும் இல்லை. நீ அதையும் நினைச்சு கவலைப்படாம இருந்தாலே அதுவே போதும். சரியா? நாளைக்கு நம்ம எப்பயும் போல காலேஜ் போவோம். மேம் ஏதாவது கேட்டா பதில் சொல்லலாம், இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு நாம உண்டு நம்ம படிப்பு உண்டுன்னு இருக்கலாம். சரியா?
ம் சரிங்க. அப்ப எங்க பாட்டிக்கு மட்டும் நான் விஷயத்த சொல்லிட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நீ எதுவுமே சொல்ல வேண்டாம். அவங்களே நாளைக்கு காலேஜுக்கு தேடி வருவாங்க, பார்த்துக்கலாம் விடு.
ஐயோ, காலேஜுக்கு வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுறது?
பார்த்துக்கலாம் கண்மணி, நாமளே போய் எதுவும் பண்ணாதான் பிரச்சனை ரொம்ப பெருசாகும். அவங்களா நம்மளை தேடி வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், சரியா? விடு.
ம் சரிங்க.
சரி, ஏதாவது சாப்பிட்றியா? கடையில் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம்.
சரி, நீ கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, நான் இங்கேயே இருக்கேன்.
ம் சரி, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆமாம், உனக்கு ட்ரெஸ்ஸே இருக்காது, என்ன பண்ணுவ?
உங்களோட டிஷர்ட் பேண்ட் இருந்தால் அதையே நான் போட்டுக்கிறேங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் நான் அதெல்லாம் போட்டுட்டு தான் இருப்பேன்.
அப்படியா? சரி ஓகே, என் கபோர்டில் இருக்கும், நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
ம் சரிங்க.
ச்சே, பாவம் கண்மணி, அவள் நம்மளால இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு வருத்தப்படுறா. இதுல கஷ்டப்பட என்ன கண்மணி இருக்கு? நானாவது எங்க அம்மா அப்பா கிட்ட திட்டு வாங்கினாலும் இந்த வீட்டுல இருக்க அனுமதி இருக்கு. ஆனா நீ சம்மந்தமே இல்லாம அந்த வயசான கலவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவன் உன்னை பாடாப்படுத்திட்டு இருக்கான். அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பிள்ளைய வீடு பூரா தேடிட்டு எங்கே போனானே தெரியலையே. காலங்காத்தால இப்படி எங்கேயுமே போக மாட்டாளே. இது என்ன லெட்டர் என்னன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலையே. என் பையன் வந்தாலாவது படிச்சு சொல்லுவான். அவனையும் காணுமே. கடவுளே, இந்த பிள்ளை எங்கே போய் தொலைஞ்சாலோ.
என்னம்மா வெளியே நின்று அழுதுட்டு இருக்க?
இங்க வாடா செல்வா.
என்னம்மா என்ன கையில ஏதோ லெட்டர் இருக்கு, என்ன அது இது? என்ன எழுதி இருக்கு இப்படி எழுதிட்டு இருக்க?
தெரியலடா, கண்மணி காலையில இருந்து வீட்டுல காணோம். இது என்ன லெட்டர்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் படிச்சு பாருப்பா. அவ ரூம்ல தான் இருந்தது.
லெட்டர் எழுதி வச்சிருக்காளா? அவ எங்க?
வீட்டுல காணோம்டா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கொஞ்சம் படிச்சு பாருடா.
குடு.
அன்புள்ள பாட்டி, மாமாவிற்கு கண்மணி எழுதும் கடிதம். நான் என் மனசுக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்க போறேன். அதனால யாரும் என்ன தேட வேண்டாம். இனிமே நான் இந்த வீட்டுக்கு வர மாட்டேன். என்ன தேடாதீங்க பாட்டி. என்ன மன்னிச்சிரு பாட்டி. உன்னை தவிக்க விட்டுட்டு போறேன், மன்னிச்சிரு.
உன் பேத்தி என்ன காரியம் பண்ணிருக்கான்னு தெரியுமா? தெரியுமான்னு
என்னடா பண்ணா, எங்கடா போனா,
அவளை சும்மா விட மாட்டேமா, சும்மா விட மாட்டேன். அவளை என்ன பண்றேன்னு பாரு.
என்னடா எழுதியிருக்கு?
அவ அவன் மனசுக்கு பிடிச்சவளை கூட்டிட்டு போய் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டாளாம். அதை தான் எழுதி வச்சிருக்கா. யாரும் என்ன தேட வேணான்னு எழுதி வச்சிருக்கா. எங்க போயிருப்பா, என்ன பண்ணிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். இரு, அவளோட வரேன்.
டேய் செல்வா, என்னடா சொல்ற?
ஆமாமா, நான் அவளை கல்யாணம் பண்ணிடுவேன்னு அவ அவளுக்கு பிடிச்சவனை கூட்டிட்டு போய் நீ கல்யாணம் பண்ணியிருக்கா. அதை தான் லெட்டரில் எழுதி வச்சிருக்கா. விட மாட்டேன். கழுத்துன தாலியை கழுத்து வீசிட்டு நான் அவளை இழுத்துட்டு வரல, என் பேர் செல்வா இல்லை.
கல்யாணமே பண்ணிட்டாளா?
நான் வரேம்மா, எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரியும், நான் தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன்.
செல்வா இல்லடா.
பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நான் வரேன்.
அப்பாடா, என் பேத்தி கல்யாணம் பண்ணிட்டாளா? இப்பதான் மனசுல சந்தோஷமா இருந்தது. நான் கூட எங்காச்சும் ஓடி போயிட்டாலோ எங்கேயாவது தெரியாம போய் சிக்கிட்டாலோன்னு நினைச்சேன். நல்ல வேளை கல்யாணம் தான் பண்ணியிருக்கா. அவ மனசுக்கு பிடிச்சவன தானே கல்யாணம் பண்ணிருக்கா. அதுல என்ன தப்பு? இந்த கிழவனை கல்யாணம் பண்றதுக்கு அவ யாரை பிடிச்சிருக்கோ அவனை கல்யாணம் பண்ண தப்பே இல்லை.
இவன் என்னத்த பண்றான் நானும் பார்த்து போடுறேன். சந்தோஷமா இரு கண்மணி. இந்த பாட்டியோட ஆசீர்வாதம் என்னைக்கு உனக்கு இருக்கும். நல்லா இருப்ப நீ. இப்பதான் நீ கரெக்டான முடிவு எடுத்திருக்க. அடே என்னடி பால் வாங்க போயிட்டு வந்தியா? இல்லாச்சி, நான் கடைக்கு போயிட்டு வந்தேன். ஏன்டி கடைக்கு போயிட்டு வந்தேன்னா கையில ஒரு பொருளையும் காணோம். கடை தான் திறக்கலையே, அப்புறம் என்ன பண்றது? சரி சரி, சமாச்சாரம் கேள்வி பண்ண. என்னடி உன் மகன் யாரையும் இழுத்துட்டு வந்துட்டானாமா? அப்படியா? ஆமா ஆச்சி, அதை ஏன் கேக்குறீங்க? ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான். என்ன பண்றது, பெத்த பையனா போச்சே. சேர்த்திக்கிட்ட வீட்டில தான் இருக்காங்க ரெண்டு பேரும். சரி விடு, நான் அதுக்காக எல்லாம் ஒன்றும் கேட்கல. எப்படி இருந்தாலும் ஒரு கல்யாணத்தை பண்ணதான் போறோம். அதான் அவனுக்கு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போனா நல்லா தானே. நீ அதை நினைச்சு கவலைப்படாத. கவலை என்ன ஒன்றும் படலாச்சு, இருந்தாலும் பையன் கல்யாணத்தை பார்க்க முடியலன்னு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுதான். அட விடுடி, ஊர் உலகத்துல நடக்காதான் நடந்துச்சு, பரவாயில்ல விடு. நான் அதை சொல்ல வரல, எல்லாம் அவசர அவசரமா நடந்திருக்கும். நீ பெரிய மனுஷங்கிற முறையில சொல்றேன், ஒரு நல்ல ஜோசிகாரரா பார்த்து சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம்ல. இப்படியே வச்சுக்கிட்டு என்ன பண்ணலான் இருக்க? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இனி சொந்தக்காரங்களா நீ அடுத்து என்ன அடுத்து என்னம்பாங்க, அப்புறம் என்ன பண்ணலான் இருக்கவ? அதை பத்தி நான் இன்னும் எதுவுமே யோசிக்கலையாச்சு. இனி என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இங்க பாரு, கல்யாணம் ஆனதே ஆயிப்போச்சு. இனி அடுத்து என்ன நடக்கணுமோ அதை தான் பார்க்கணும். அடுத்து என்ன, ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்தா வளர்த்துற வேலையை நீ பார்க்கலாம்ல. என்ன நம்ம எத்தனை காலத்துக்கு இருக்க போறோம்னு சொல்லு. வயசு இருக்கும் போதே வளர்த்தி விட்டுறணும். நீ நல்ல ஜோசிகாரா பார்த்து சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரத்தை குடிச்சிட்டு வந்து ஏற்பாடு பண்ணு. வயசு பிள்ளைங்க அதிகமா வாயை திறந்து கேட்கும், நம்ம தான் பார்த்து வைக்கணும். சரிங்க ஆச்சி, நான் இன்னைக்கே போய் நேரம் பார்த்து குடிச்சிட்டு வரேன். ஆமாடி, நாளை தள்ளி போட்டே இருக்காத. ஒரு பெரிய மனுஷங்கிற முறையில இதெல்லாம் சொல்ல வேண்டியதுன்ற கடமை. ஊருக்குள்ள எல்லாம் அரசு புரசலா என்னென்னமோ பேசிக்கிறாளுங்க. நீ நம்ம புள்ள, உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ட்டு தான் வந்தேன். சரிங்க ஆச்சி, நானே அதை பத்தி யோசிக்கல, நீங்க சொல்லவும் தான் ஞாபகம் வருது. நான் போய் பார்க்கறேன் ஆச்சி. சரி, பார்த்து பிள்ளைங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வை. சரியா, நான் வரேன். இவ்வளோ தூரம் வந்தீங்க, வீட்டுக்குள்ள வர மாட்டேங்கிறீங்க. வந்து காப்பி தண்ணி குடிச்சிட்டு போலாம்ல. வேண்டாம்ல, நான் இன்னொரு நாள் வரேன். சரியா, எனக்கு நேரம் ஆச்சு, பால் வாங்க தான் வந்தேன். நான் போய் வாங்கிட்டு போறேன். ம் சரிங்க ஆச்சி. ஆரம்பல. ம் சரிங்க. நாமளும் இன்னும் இதை பத்தி யோசிக்காமே இருக்கமே. பாவம் இதுங்க எல்லாம் விலைக்கு விலைக்கு இருக்குதுங்க. நாமளாவது இதில் சேர்த்து வைக்க ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணும். ராசிக்கிட்ட பேசினா சரிப்பட்டு வராதே. ம் துளசி கிட்ட தான் அதை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஆமாம், அவகிட்ட சொன்னாதான் பக்குவமாக நடந்துக்குவா. கூப்பிட்டு முதல்ல பேசுவோம், கொல்லப்படத்தில் வச்சுதான் பேசி ஆகணும். துளசி, கொஞ்சம் வெளியே வாமா. அத்தை கூப்பிட்டீங்களா அத்தை? ஆமாம்மா கூப்பிட்டேன். அது வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். என்னத்தாச்சு, உங்கள் முகமே சரியில்லையே. ஏமாடி, அது வந்து ஒரு மாமியார் மருமக கட்டை பற்றி இதை பேசலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் ம் இது சொல்ல வேண்டியது என்னோட கடமை. நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீ தான் இதை பற்றி முடிவு பண்ணணும். சொல்லுங்க அத்தை, தயங்கி பேசுகிற அளவுக்கு என்னத்த இருக்கு? நீங்கள் என்னோட அம்மா மாதிரி, எதுனாலும் தயங்காமல் சொல்லுங்க.
எம்மாடி, அது வந்து சொந்தக்காரங்க இப்பயே அதை இதையே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அவங்க ரெண்டு பேர்த்த பற்றி ஏதாவது பேசிடுவாங்களோன்னு தான் எனக்கு பயம். என்னத்த பேச போகிறாங்க எனக்கு ஒன்றும் புரியலையே. சரிம்மா, நான் நேரடியாக விஷயத்துக்கே வரேன். எம்மாடி, நான் சோசிகார்ட்ட போய் நல்ல நேரம் குறிச்சிட்டு வரலான்ட்டு இருக்கேன். எதுக்குன்னு உனக்கு தெரியுமா? எதுக்கத்த எதுக்கு நல்ல நேரம் பார்க்க போகிறீங்க? எம்மாடி, அது வந்து நீங்கள் ரெண்டு பேரும் அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணிட்டீங்க. உங்களுக்குள்ள நடக்க வேண்டியது நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. சரி, நடந்தாலும் பரவாயில்ல, நடக்கலைன்னாலும் பரவாயில்ல, அதை விடு. நான் நல்ல நேரம் பார்த்து உங்களுக்கு ஒரு நேரத்துக்கு குறிச்சிட்டு வரேன். அந்த நாளில் சாந்தி முகூர்த்தத்தை வைக்கலான்னு நினைக்கிறேன். நீ என்னம்மா சொல்கிற? உன் முடிவை பொறுத்து தான் நான் இதை ஏற்பாடு பண்ணுவேன். நீ வேண்டான்னு சொன்னால் நான் பண்ண மாட்டேம்மா. ஐயோ, அத்தை சாந்தி முகூர்த்தங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற நீ? நம்ம அவங்க பேச்சிலே போவோம். நம்ம ஏதாவது மாற்றி சொன்னால் ஏற்கனவே வருத்தத்தில் இருக்காங்க, பாவம் எச்சா வருத்தப்படுவாங்க. சரின்னு சொல்லிடுவோம். என்னடா ஒரு மாமியார் வந்துட்டு உன்கிட்ட வந்து இப்படி நேரடியாக கேட்குறேன்னு என்ன தப்பாக அடிச்சுக்காதம்மா. எதா இருந்தாலும் கேட்டுட்டு ஒரு முடிவு பண்ணுறது தப்பு இல்லைல்ல. உனக்கு எதுவும் விருப்பம் இல்லைன்னா நான் எதுவும் பண்ணலாமா? உன் விருப்பம் தான் எனக்கு முக்கியம். உங்களுக்கு என்னத்த தோணுது? ஏற்பாடு பண்ணலான்னு தோணுச்சுன்னா பண்ணுங்க அத்தை. எனக்கு தோன்றதை பற்றி நான் கேட்கல, உனக்கு இதில் சம்மதமான்னு சொல்லு. அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் உன்கிட்ட கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு சம்மதத்தை நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க. நீங்கள் போய் நல்ல நேரம் பார்த்துட்டு வாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமா. நீ என்ன சொல்லுவே எது சொல்லுவேன்னு பயந்துட்டு கிடந்தேன். நல்ல வேளை நீ சம்மதம் தெரிவிச்சிட்ட. நான் போய் நேரம் குறிச்சிட்டு அதுக்கான ஏற்பாடை பார்க்குறேன். நீ எதுவும் நினச்சிக்காத. சரிங்க அத்தை, நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க. சரிம்மா, அப்போ நான் போய் ஜோசிகாரை பார்த்துட்டு வந்துடுறேன். ம் சரிங்க அத்தை. பாவம், அவங்க பிள்ளைக்கு நல்லது நடக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. எல்லா தாயும் நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. நாமளும் இப்படியே இருந்து என்ன பண்ண போகிறோம்? கல்யாணம்னா எல்லார் வாழ்க்கையும் நடக்கிறது தானே. நாம மட்டும் என்ன விதி விலக்கா? என்னமோ நடக்கிறது நடக்கட்டும். படிக்கிறதா இல்லைன்னு ஆயிப்போச்சு. வேற என்ன பண்ணுறது? நம்ம சந்தோஷத்துக்காக வாழலைனாலும் மற்றவங்களோட சந்தோஷங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த வீட்டில் இருக்கோம். இந்த வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தவங்களோட சந்தோஷமும் நமக்கு முக்கியம். பாவம் அத்தை பார்த்துட்டு வரட்டும். அவர் தான் என்ன சொல்லுவாரோ தெரில. சரி, அதை பார்த்துக்கலாம்.